இயேசுவின் அப்போஸ்தலர்களான மொத்தம் எத்தனை பேர்? அவர்கள் பெயர் என்ன? யாருனாலும் சொல்லலாம். வீட்டில் கேட்டுக்கிட்டு இருக்கேன் கூட இப்போ எந்திரிச்சு ஓடி வரலாம். பூசைக்கு வரல நான். சில நேரம் ஐநூறுரூவா கவரில் வச்சு கூட கொடுப்பேன், ஆயிரம் ரூபா கூட கொடுக்கலாம். ஓட்டுக்கு ரெண்டாயிரம் கொடுத்தா தான் ஓடுவீங்களா? கேள்விக்கு பதில் சொல்ல நன்றிலா? சரி, வழக்கம் போல நானே கேள்வி நானே பதில். யாராவது சொல்றீங்களா? சரி, இயேசுவின் அப்போஸ்தலர்கள் திருத்தூதர்கள் மொத்தம் பன்னிரண்டு பேர். இயேசுவின் அப்போஸ்தலர்கள் எல்லாத்துக்கும் தெரியும், ஆனால் சொல்றதுக்கு வெக்கப்படுவியே, புரியுது. மொத்தம் பனிரெண்டு பேர். அவர்களுடைய பெயர்கள் பின்வருமாறு: பேதுரு, அந்திரேயா, செபெதேயுவின் மகன் யாக்கோபு, யோவான், பிலிப்பு, பர்த்தலமேயு, தோமா, மத்தேயு, அல்பேயுவின் மகன் யாக்கோபு, யூதா என்கிற ததேயு, சீமோன், யூதா இஸ்காரியோத்து இயேசுவை காட்டி கொடுத்தவர். இந்த பனிரெண்டு திருத்தூதர்களில் பர்னபா பேர் வந்துச்சா வரலையா? வந்துச்சா வரலையா? வந்துச்சா வரலையா? வந்துச்சா இல்லையா? ஆமா, வரல. பனிரெண்டு திருத்தூதர்களில் இன்று தாயாம் திருச்சபை திருத்தூதரான பர்னபாவின் விழா கொண்டாடுகிறது. ஆனால் இந்த பனிரெண்டு பெயர்களின் அட்டவணையில் யார் பெயர்லாம் இல்லை. இன்று சிறப்பிக்கின்ற புனித திருத்தூதரான பர்னபா பேரு இல்லை. திருச்சபையின் இரு தூண்களில் ஒரு தூணான பவுலடிகளாரும் திருத்தூதரே, அவர் பெயரும் அட்டவணையில் இல்லை. யூதா இஸ்காரியோத்து இறந்த பிறகு திருத்தூதரான மத்தியாஸ் அவருடைய இடத்தை பனிரெண்டாவது இடத்தை பிடிக்கிறார். அவங்க ரெண்டு பேரை விட்டுருவோம். இன்று திருவிழா கொண்டாடுகின்ற இந்த புனித பர்னபா ஏன் திருத்தூதர் என்ற சிறப்பை பெறுகிறார் தெரியுமா? இதுக்கான பதில் பூச தொடக்கத்திலே சொல்லிட்டேன், தெரியாதான். ஒரு ஆள் தலையாட்டுது.
ஒரு சிறப்பும் இல்லை. உங்களுக்கெல்லாம் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காமா? இருக்காங்களா? நண்பர்கள் இருக்காங்களா? இருக்காங்களா இல்லையா? எனக்கு இங்கே வந்த பிறகு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் நம்ம பெரிய சாமி தான். எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்ளலாம், தம்பி போல பார்த்து கொள்வார், தோழனை போல். அப்படி யாராவது இருக்காங்களா உங்களுக்கு? சரி, how is your friend? அந்த உங்க நட்பு யாராக இருக்கலாம், பக்கத்து வீட்டுக்காரங்களா இருக்கலாம், சரியா? உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நண்பர் எப்படிப்பட்டவர்? புனித பவுலடிகளாரின் நெருங்கிய நண்பர், புனித பவுலடிகளாரின் பெஸ்ட் ஃப்ரெண்ட் யாரு தெரியுமா? யாரு? புனித பர்னபா. ஏன் இந்த திருத்தூதர் பெயரை பெறுகின்றார்? புனித பவுலடிகளாரை போல, பேதுருவை போல, மற்ற பனிரெண்டு சீடர்களைப் போல என்ன செய்யல அவரு? இப்ப எங்களை மாதிரி நின்று மக்களை கூப்பிட்டு போதிக்கல. நற்செய்தியை போதித்ததனால் திருத்தூதர் என்ற பெயரை பெறவில்லை. எதனால தெரியுமா? ஊக்குவித்ததனால். ஊக்குவிக்கும் பண்பு கொண்டவராம். அப்படின்னா என்ன? புனித பவுலடிகளார் சோர்வு அடைகின்ற பொழுது, இந்த மக்களுக்கு என்னன்னு போதிச்சும் மந்தமாக தான் இருக்காங்க, இந்த மக்களுக்கு என்னன்னு எடுத்து சொல்லி இப்படித்தான் இருக்காங்க என்று புனித பவுலடிகளார் சோர்வு அடைகின்ற பொழுது, துன்பத்தில் துவண்டு போகின்ற பொழுது புனித பர்னபா என்ன பண்ணுவாராம்? என்ன பண்ணுவாராம்? ஊக்குவிப்பாராம், என்கரேஜ். அப்படி உங்க ஃப்ரெண்டு இருக்காங்களான்னு பாருங்க. நீங்க துன்பத்தில் இருக்கச்சுல, வேதனையில் இருக்கச்சுல, எந்த படிப்பை எடுக்கணும்னு தள்ளாடுகின்ற பொழுது, எந்த வேலைக்கு போகணும்னு சொல்லி தள்ளாடுகின்ற பொழுது, குடும்பத்தில் பிரச்சனை வருகின்ற பொழுது ஒரு முடிவு எடுக்கணும், இங்கேயா அங்கேயா எப்படி முன்னோக்கி செல்வது என்று சொல்கின்ற பொழுது, நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், சோ கால்டு, சில நேரம் சொல்லுவோம் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், எனக்காக உயிரையே கொடுப்பான், உயிரையே கொடுப்பான். ஆனால் நீங்கள் துவண்டு போகின்ற பொழுது, தள்ளாடி நிற்கின்ற பொழுது, எனக்கு யாருமே இல்லையே என்று சொல்கின்ற பொழுது, அந்த பெஸ்ட் ஃப்ரெண்டு உங்க கூட இருக்காங்களான்னு யோசிங்க. சில நேரம் நம்ம பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்ப்பேன், ஆசீர்வாதம் முடிஞ்சு போச்சுல்ல, கூடி இருந்து என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஒரே என்னது இப்போ கூடியிருந்த நண்பர்கள்லாம் என்ன பண்றாங்க தெரியுமா? இது என்ன சவுண்டு? ஆளுக்கு ஒரு மொபைலை வச்சுக்கிறான். வச்சுக்கிட்டு அவன் இவனை கொல்றான், அவன் இவனை கொல்றான். கத்தி மட்டும்தான் கையில இல்லை, கத்தி மட்டும்தான் கையில இல்லை. ஆனா இல்லை, நீ என்ன பண்ற? அங்க ஒரு டீமு, ராஜகன்னி மாதா கோயில் கட்டிக்கிட்டு இருக்காவல, அங்க ஒரு டீம் இருக்குது. அந்த டீமை நான் கொன்னுக்கிட்டு இருக்கேன். நடக்குது, இங்க மட்டும் இல்லை, எல்லா ஊர்களிலும். ஆம், அன்பின் சொந்தங்களே, நீண்டு கொண்டு போக விருப்பம் இல்லை. உங்களுடைய நண்பர்களும் என்னுடைய நண்பர்களும் எதற்காக உடனிருக்கிறார்கள்? வெறும் பொழுதுபோக்குக்கு மட்டுமா, அல்லது நம் துன்ப துயரங்களில் வேதனைகளில் நம்மை ஊக்குவிக்கும் பண்பு கொண்ட நண்பர் நம் கூட இருக்கிறாரா என்று தொடர்ந்து சிந்திப்போம். அத்தகைய நண்பரோடு தோழமை கொண்டு வாழ இத்திருப்பலியில் தொடர்ந்து மன்றாடுவோம். ஆமென்.